வணக்கம் நண்பர்களே, நாம் சிறுகதையினுடைய ஆசிரியர்கள் பற்றி தான் ஒவ்வொன்றா பார்த்துட்டே வரோம். அதில் இந்த வீடியோவில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மௌனியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவர் வந்து மாயவரம் ஊரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு, அதாவது இருபத்தி ஏழு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் பிறந்திருக்காரு. ஆறு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் இறந்திருக்காரு. இவருடைய இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியம். இவரை சிறுகதையின் திருமூலர் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுமை பித்தன் தான். இவருடைய முதல் சிறுகதை ஏன், கடைசி சிறுகதை தவறு. இவருடைய சிறுகதை தொகுப்புகள் அழியாச்சுடர், மணக்கோலம், காதலலை, மாறுதல், பிரபஞ்ச கானம், மனத்தேர், சாவில் பிறந்த சிருஷ்டி, இதெல்லாம் அவருடைய முக்கியமான சிறுகதைகள். அவன், அவள், அது என்ற சுட்டுப்பெயர்களை மட்டும் கொண்டு கதை எழுதியது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மௌனி தான். மௌனியின் கதைகள் தமிழ் இலக்கிய உலகில் தனி பெரும் சிகரம் என்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியன்.